சற்று முன்பு கிடைத்துள்ள முக்கிய செய்தி, இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களின் குடும்பங்களுக்கு தமிழ்நாடு அரசு உதவ வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டிருக்கிறார். இது தொடர்பான அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படுவது தொடர் கதையாகி வருகிறது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில் இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களின் குடும்பங்களுக்கு அரசு உதவ வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மத்திய மாநில அரசுகள் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டிருக்கிறார். வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறார். இலங்கை அரசின் மனிதாபிமானமற்ற இந்த செயலை முடிவுக்கு கொண்டு வர மத்திய மாநில அரசுகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதாக எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்கள் குடும்பங்களுக்கு தமிழ்நாடு அரசு உதவ வேண்டும் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டிருக்கிறார். தொடர்ந்து என் தமிழ்நாடு பகுதியில் செய்திகளை பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டம் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நபர் ஒருவர் அங்கு உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நெல்லை மாவட்டம் சிதம்பரம்.